வணக்கம்.
வணக்கம்மா.
SEEMAN வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தொகுதியிலையும் வேட்பாளரை நிப்பாட்டிட்டு மின்னல் வேகத்துல தேர்தல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காருல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். யாரு மின்னல் வேகமா? சீமானா? அவர் சரியான சோம்பேறிமா.
எது சோம்பேறியா அவரு?
சோம் ஆமாம். எப்படியாப்பட்ட சோம்பேறி தெரியுமா? இங்கிலீஷ்காரன் படம் பார்த்தீங்களா? அந்த திரைப்படத்தில் வந்து சத்யராஜ் சொல்லுவார்ல, எனக்கு வந்து ஒரு இடத்த வாங்கி அஸ்திவாரத்தை போட்டு அதில் வீடை கட்டி அதில் போய் நான் குடியிருக்கிற இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு கட்டியிருக்கிற வீட்டில் போய் கப்புன்னு படுக்கிறதா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரியான ஆள் தான் SEEMAN. அந்த மாதிரியான ஒரு பெரிய சோம்பேறி நம்ம SEEMAN. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், எப்படிடா அவரை வந்து சோம்பேறின்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்க. அதானே? எப்படின்னா, இவரை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாருல, அந்த கட்சியோட பேர் தெரியுமா உங்களுக்கு? அவர் என்ன கட்சி நடத்துறாரு?
நாம் தமிழர் கட்சி நடத்துறாரு,
ஆ, நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்கு பேரே இவர் வச்சது கிடையாது. அந்த கட்சி ஏற்கனவே இருந்த கட்சி. ஏற்கனவே தினத்தந்தியோட ஆசிரியர் ஆதித்தனார் இருக்கிறாருல, அவங்க வச்சு நடத்தின கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை அவர் கலைச்சிட்டு திமுகவில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்சியோட பேரை வந்து பயன்படுத்தாமலே கிடந்துச்சு. அதை போய் குருமூர்த்தி கிட்டையும் சிவந்தி ஆதித்தனார் குடும்பத்துக்கிட்டையும் போய் கெஞ்சி கூத்தாடி அந்த கட்சியை வாங்கியிருக்கிறாரு இந்த SEEMAN. அதனால தான் அவரை சோம்பேறின்னு சொன்னேன். தான் நடத்துகிற கட்சிக்கு பேர் கூட வைக்கலை, பேரு கூட வைக்கல. அதாவது ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சியா சோறு கூட வைக்கலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து பேரே வைக்காத அந்த கட்சியை நூறு ஆள்கிட்டேருந்து ஆட்டையை போட்டிருக்கிறாரு. அதனால தான் இவரை சோம்பேறின்னு சொல்கிறேன். இது முதலாவது. ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? இந்த கட்சிக்கு ஒரு சின்னம் இருக்குல்ல, பார்த்துருக்குறீங்களா? அந்த கட்சியோட சின்னம் புலி சின்னம்.
விவசாயி சின்னம்.
விவசாயி சின்னம் ஓகே, அவன் கட்சி கொடியில் இருக்கும் ஒன்று புலி, புலி சின்னம்.
ஓ,
அந்த சின்னமும் இவன் இந்த ஆள் டிசைன் பண்ணது கிடையாது. அது புலிகளுடைய சின்னம், விடுதலை புலிகளுடைய சின்னத்தை ஆட்டையை போட்டுட்டு இவன் வந்து இங்கே வச்சு கட்சி நடத்தி இருக்கிறான். ஸோ கட்சியோட பேரு நூறு ஆளோடது, சின்னம் நூறு நாட்டில் உள்ளது. ஸோ இதை வச்சு இங்கே கட்சி நடத்துறதுனால தான் இவர் வந்து பெரும் சோம்பேறி அப்படின்னு சொல்கிறேன். மூணாவது காரணம் ஒன்று இருக்குது, அதை சொல்ல எப்படி சொல்கிறதுதான் தெரியலை. அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயந்தான், டிரைவர் மேட்ரு. ஸோ அந்த மாதிரியான ஆள் எல்லாத்துலேயும் சோம்பேறி அண்ணன். ஆனால் அவரை போய் மின்னல் வேகத்தில் ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க.
இந்த காலத்துல வந்து எல்லாருமே ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் ஓட்டுக்கே காசு கொடுத்தது கிடையாது.
ஆமாம்,
இவரை போய் நீங்க வந்து சோம்பேறி தலைவர்னு சொல்றீங்க.
ஓட்டுக்கு காசு கொடுக்க வேணாம், ஆனால் வேட்பாளரை காட்டி காசு வசூல் பண்ணிட்டு போயிடுவாங்கம்மா. இப்போ நீ இப்போ வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்னா ஒவ்வொரு மக்கள்கிட்டா போய் காசு கொடுக்கணும், அது வேண்டாத வேலை. இவர் வந்து கொடுக்குறவர் கிடையாது, வாங்குறவர், அடித்து பிடுங்குறவர். இவர் என்ன, நான் வேட்பாளரை போடுவார். அதாவது எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்காரவங்களுக்கு வேண்டியது மாதிரி வேட்பாளர் போடுவார். இப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஆளாக போட்டுறாத, ஒரு டம்மி வேட்பாளரை போடு அப்படின்னு சொல்லிட்டா போதும். டம்மி வேட்பாளரை போட்டு அது காசை வாங்கிடுவார். இந்த இவரோட இதை நான் சொல்லலை, இவரோட கட்சியில் இருக்கிற ஒரு பெண்மணி கூட சொல்லியிருந்தாங்க, அவர் இவங்க கட்சிக்காரவங்களாம் போய் வசூல் பண்ணிட்டாங்களாம், இந்த அம்மா பாவம் நெருக்கடியில் நிற்கிது. அதனால தான் அந்த கட்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தேர்தலில் போட்டி போடுறவன் அடுத்த தேர்தலில் அந்த கட்சியில் இருக்க மாட்டான். எல்லாம் புதுமுகமாக இருக்கும். நீங்களே பாருங்களேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் இருக்குல்ல, எல்லாம் புதுமுகமாக இருக்கும். ஏன்னா போன தேர்தலில் போடுற போட்டி போடுறவன் இந்த தேர்தலில் இருந்திருக்க மாட்டான். ஒரு இது வந்து கட்சி கிடையாது, நாம் தமிழர் காலேஜ். இந்த காலேஜில் வந்து அஞ்சு வருஷம் இருப்பாங்க, வருவாங்க, தேர்தலில் போட்டி போடுவாங்க, அந்த ஆள் ஆள் அட்ரஸ் இல்லாமல் ஆயிடுவாங்க, அடுத்து வேற ஆள் வருவாங்க. ஓ ஸோ பேட்ச் பை பேட்சாக ஆள் வந்துக்கிட்டே இருக்கும். இதை தான் சவுக்கு சங்கரே சொன்னார், இது வந்து கட்சி நடத்தலை, இவங்க காலேஜ் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து வேட்பாளர்களை நிறுத்தி கட்சிகள்கிட்டேருந்து காசு வாங்குறதா இவங்களோட வேலை, ஜெயிக்கிறதுக்கான உங்க கட்சி நடத்தலை.
பரவாயில்ல, இவர் வந்து தான் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாருல, எல்லா த- இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் கொடுக்கலல்ல.
இல்லை ஏன் கொடுக்கல கொடுக்கல. ஆமாம், அதாவது வெறும் பானையை போட்டு எப்படி வேணாலும் ஆட்டலாம். சோறு சோறு குழம்பு இருந்தால் தான் நம்ம பக்குவமாக எடுக்கணும். இந்த கட்சியில் எதுவுமே இல்லை, சும்மா வெறும் பானையை போட்டு உருட்டலாமா, என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இது இது வந்து வெறும் பானை, அதனால என்ன வேணாலும் பண்ணலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பாதி இது பெண்கள், பாதி இது ஆண்கள். உண்மையிலே இந்தியாவில் எந்த கட்சியுமே பண்ணல, இந்த கட்சி தான் பண்ணுது. ஏன் பண்ணுதுன்னா இவங்களுக்கு முடிவு தெரியும். இதை வச்சு ஒன்று பெண்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்களா, இந்த பெண்கள் திருப்பி இருக்க மாட்டாங்க அந்த கட்சியில். நீங்கள் வேணால் தேடி பாருங்க, கடந்த தேர்தலில் போட்டி போட்டவங்க எங்கே போனாங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த லிஸ்ட்டை கொடுங்க. கடந்த தேர்தலில் போட்டி போட்ட பெண்கள்லாம் எங்கே? அவங்க சொத்துக்களை இழந்து சொத்துக்களை இழந்து இன்னைக்கு நெருக்கடியாக நிற்கிறாங்க. ஆனால் இவர் வந்து நல்லா மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு SEEMAN. ஸோ இது வந்து மக்களுக்கு புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல நமக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.